வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் கர்ணனுடைய தர்மத்தையும் தானத்தையும் தெரிந்து கொள்ளலாம் மகாபாரதத்தில் உடலை பிரிந்த கர்ணனின் உயிரானது தன் தந்தை சூரிய தேவனுடன் பரம்பொருள் ஈசனை வணங்கி மகிழ்ந்து ஸ்வர்கப்பேரு பெற்றது சூரிய தேவனுக்கோ மனதில் மிகப்பெரிய ஐயம் கலந்த வேதனை எவரிடம் கேட்பது எவர் தெளிவாக கூறுவார்கள் குழப்பத்திலும் கோபத்திலும் சூரியனின் வெம்மை அதிகரித்தது இதை உணர்ந்த ஈசன் அவர் முன் எழுந்தருளினார் சூரியனே என்ன தடுமாற்றம் உன் மனதில் என்று கேட்டார் ஈசன் பரம்பொருளே பலவிதமான தான தர்மங்கள் செய்து புண்ணியங்கள் சேர்த்து வைத்த என் மகன் கர்ணனை போரில் கொன்றது விதி என்று ஏற்றுக்கொண்டேன் ஆனால் எல்லா புண்ணியங்களையும் கிருஷ்ணருக்கு தானமாக தந்தபடியால் அவன் இன்னும் மிகப்பெரிய பெரிய புண்ணியவான் ஆகிவிடுகிறானே பிறகு எப்படி அவனுக்கு மரணம் ஏற்பட்டது இது அநீதி அல்லவா எனக் கேட்டார் சூரிய தேவன் சூரியனே நிறைய மனிதர்களுக்குள் ஏற்படும் சலனமே உன்னை இந்த கேள்வியை எழுப்ப வைத்துள்ளது சொல்கிறேன் கேள் என்றார் ஈசன் தானம் என்பது பிறருக்கு தேவையானவற்றை அவர் கேட்டோ அல்லது அடுத்தவர் அவர் நிலை கூறி அறிந்த பின்போ தருவது இதுதான் தானம் புண்ணிய கணக்கில் இது சேராது ஏனெனில் இல்லாதவர் மற்றும் இயலாதவர்கள் கேட்டபின் கொடையளிப்பது ஒரு மன்னனின் கடமையும் கூட ஆனால் தர்மம் என்பது எவரும் கேட்காமல் அவரே அறியாமல் அவர் நிலை அறிந்து கொடுப்பது இதுதான் புண்ணியம் தரும் பசித்திருக்கும் ஒருவர் கேட்டபின் ஏதாவது தருவது தானம் அவர் கேட்காமலே தந்து அவர் பசி ஆற்றுவது தர்மம் கர்ணன் தர்மங்கள் செய்து புண்ணியங்களை ஈட்டியவன்தான் ஆனால் மொத்த புண்ணியத்தையும் கிருஷ்ணர் தானமாக கேட்டுத்தான் வாங்கினாரே தவிர தர்மமாக பெறவில்லை எல்லா புண்ணியங்களையும் தானமாக தாரை வார்த்து தந்த பிறகு கர்ணனும் ஒரு சாதாரண மனிதனானான் அதனாலேயே மரணம் அவனை எளிதாய் நெருங்கியது இப்பொழுது புரிந்ததா எனக் கேட்க ஈசனை வணங்கி நின்ற சூரிய தேவன் தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் எல்லாமும் நீயே என்பதும் புரிந்தது என்று சொன்னார் இதிலிருந்து நாம் கேட்டு கொடுப்பது தானம் கேட்காமல் கொடுப்பது தர்மம் என்பதை புரிந்து கொள்ளலாம் இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ